ஜால்ரா அடிக்காத நீ உட்காரு அப்படின்னு சொல்லி கானா Vinoth அரோராவை சொன்னனால அரோரா பயங்கரமாக ஏறிட்டு வந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கி காலையில் ஒரு டாஸ்க் வந்து நடந்தது. ஆக்சுவலாக அந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிக் பாஸ் வந்து ஃபைனலுக்கு போயிட்டீங்க, நீங்கள் உங்கள் பக்கத்தில் யார் நிற்கணும், யாராவது ஒருத்தர் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொருத்தராக வந்து சொல்லிவிட்டு அவங்க போய் உட்காந்துட்டாங்க. அந்த டாஸ்க்கும் வந்து எல்லாருமே சொல்லி முடிச்சிட்டாங்க. கடைசியாக வந்து ஆதிரை இருந்துட்டு நான் ஒரு பாயிண்ட் சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி அவங்க வராங்க. அவங்கள வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, இப்போ ஏதாவது பர்சனலான விஷயங்கள்லாம் நீங்கள் தனியாக போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வந்து அதுக்கே வந்து ஒரு கால் மணி நேரம் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே டாஸ்க் முடிஞ்சிச்சு இப்போ பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டம் இருக்கிறவங்க உட்காருங்க, இஷ்டம் இல்லாதவங்க போங்க, ஆனால் நான் இங்கே சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து ஒரு பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இவரை வந்து டைட்டில் வின் ஆகிறதுக்கு தகுதி கிடையாது. ஏன் அப்படின்னா இவர் வந்து இந்த வீட்டில் எல்லாரையும் மார்க் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வெளியே போய் பார்த்தேன், ஒரு டைம் கூட வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து இந்த மாதிரி அவராக போய் யாருக்கிட்டையுமே சண்டை போட்டதே கிடையாது. அவரை வந்து ட்ரிகர் பண்ணால் அவர் எல்லாருக்கும் ட்ரிகர் பண்ணால் வார்த்தை வர்ற மாதிரி தான் அவர் விட்டார். ஆனால் அவரை ஃபுல் அண்ட் ஃபுல் தூண்டி விட்டது இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. ஆனால் அது ஒரு விதத்தில் கரெக்டு தான். ஏன்னா நிறைய டைம் இவர் தான் போய் அவரை ட்ரிகர் பண்ணி அவர் வார்த்தை விட்டார். பட் அதே வாட்டர்மெலன் ஸ்டாரை தான் ஏன் இவங்க உள்ளே விட்டாங்க பிக் பாஸ் டீம் அப்படின்னு சொல்லியும் ஆதிரை கேள்வி கேட்டிருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்துருந்தோம். பட் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் ஓகே இல்லை அப்படின்னாலும் இந்த இடத்துல வந்து ஆதிரை அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லி Vinoth வந்து சொன்னனால Vinoth வந்து அதுக்கப்புறமா அவர் வந்து பேச வராரு, அவர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்க வராரு. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து உன்னை பற்றி நான் சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிரையை பார்த்து சொன்னோடனே அந்த இடத்துல சப்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் ஏன் உங்களை பற்றி யாராவது ஒருத்தர் ஒப்பீனியன் சொன்னால் நீங்கள் எதுக்கு வந்து உன்னை பற்றி சொல்லட்டுமான்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு கேட்டவுடனே அரோரா நீ எதுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு வர அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. இது வேறு நீ இந்த மாதிரி பேசுகிற ஆளெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி ஏறிட்டு போனாங்க. இந்த மாதிரி நீ எப்போ பார்த்தாலும் வந்து உன்னை பற்றி யாராவது இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா உடனே நீ ஜால்ரான்னு சொல்லி எகிரிட்டு வருவ, இது ஃபஸ்ட்டு ஏற்றுக்கோ, உன்னை பற்றி யாராவது ஒப்பீனியன் சொன்னாங்கன்னா ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாரு. நான் வந்து இது வரைக்கும் கானா Vinoth நானாக சண்டைக்கு போனதே கிடையாது, அவராக வந்து சண்டைக்கு வருவார், அப்போ தான் வந்து நான் சண்டை போட்டிருக்கேனே தவிர நானாக போய் சண்டை போட்டதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் சேர்ந்து தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஏதாவது ஒரு உங்கள் மேலே ஒரு குறை சொல்கிறாங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னால் சரி நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் ஆதிரை சொன்னாங்க, இப்போ நாங்கள் சொன்ன குறையெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு விளையாண்டிங்க அப்படின்னா நீங்கள் டைட்டில் வாங்கினீங்க அப்படின்னா எனக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு சண்டையை வந்து முடிச்சது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.